என்ன மாமா வீடு பூட்டி இருக்கு, ஆனா வெளியே வாழை மரம் கட்டிருக்கு.
அதான் மாப்பிள்ள எனக்கு கன்ஃபியூஸா இருக்கு. இந்த வீட்டுல கல்யாண வயசுல அஞ்சலி மட்டும்தான் இருக்கு. இதுல ஏதோ கசாமுசா நடந்திருக்கு.
முதலாளி, உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
தெரியாதே.
நாளை காலையில அந்த டிஎஸ்பிக்கு அஞ்சலியும் கல்யாணம்.
ஐயோ,
எவ்வளவு நெருங்கின சொந்தம் சொல்லாம இருக்காங்களே.
இதுக்கு நீங்க பழிக்கு பழி வாங்கியே தீரணும்.
பழிக்கு பழியா?
ஆமா, அந்த புள்ளைக்கு எட்டு மணிக்கு கல்யாணம்னா நம்ம தம்பிக்கு ஏழு மணிக்கு கல்யாணம் நடந்தாகணும்.
திடீர்னு மாப்பிளைக்கு யார் பொண்ணு கொடுப்பா?
நான் இல்ல.
நோ நோ, அந்த பொம்பளை கிட்ட சொல்லி வையா, பையனுக்கு திடீர்னு ஜுரம் வந்துருச்சு.
இருங்க, என்னடி சொல்ற?
ஐயோ, நான் பெத்த பொண்ண சொன்னேங்க.
நாளை காலையில ஏழு மணிக்கெல்லாம் நான் ரெடியா இருப்பேன்.
ஆ, நீ ஏழு மணிக்கே ரெடி, உங்க அம்மா காலையில அஞ்சு மணிக்கே ரெடி, பாரு இவன் வெடிய வெடிய ரெடி. ஆனா மாப்பிள்ளை ரெடி இல்லையே. மாப்பிள்ளை பாத்தியா, தலையில இலை, இடுப்புல அருவா, இவனே போய் வாழை மரத்தை வெட்டிட்டு வந்து கட்டியிருக்கான். குடும்பத்தோட சேர்ந்து கோல்மால் பண்றாங்க. நீ ஏமாந்துறாத. இப்பவே நம்ம டிஎஸ்பி வீட்டுக்கு போய் வெரிஃபை பண்ணிடுவோம். அதுக்கேண்டா நாயை கூப்பிடுற?
இல்ல மாமா, மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் ஹெல்ப் பண்ற மாதிரி நீ எனக்கு ஹெல்ப் பண்றியே.
ஆ, ஐயோ, ஆவுன்னு சலங்கெடுத்து கட்டுறியாடா மாப்பிள்ள.
மாப்பிள, இதே வாழை மரத்தை நம்ம வீட்டுல கட்டிடலாமா? வாழை மரத்தை கட்டிடலாமா?
வாழை மரத்தை கட்டு, தென்னை மரத்தை கட்டு, வேப்ப மரத்தை கட்டு, எந்த மரத்தை வேணாலும் உன் வீட்டுல கட்டு, எங்களை விட்டுரு.
பங்காளி, எப்படியாவது என் பொண்ண எங்க கட்டுறது?
உன் பொண்ண புளிய மரத்துல கட்டி ஒரு ஆணி அடிச்சிரு போயா.
மாமா,
என்னடா
அந்த நெட்டக்காலம் வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு இங்க கூப்பிட்டு வந்திருக்கியே, உனக்கே நல்லா இருக்கா?
டே, பகல்ல சொந்தக்காரங்க வீட்டுக்கு போற யோக்கியதிலேடா நம்ம இருக்கிறோம். ராத்திரில திருட்டுத்தனமா ஓட்ட பிரிச்சுட்டு குதிக்கணும். இடையில போனா உங்க அம்மா திட்டுவா, இங்கேயே தூங்கு.
எனக்கு பகல்ல படுத்தா தூக்கம் வராது.
எனக்கு ராத்திரில படுத்தா தூக்கம் வராது. நம்ம ரெண்டு பேருக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, என்ன பண்றது?
அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்க எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
ஆமாடா, பிருத்திவிராஜ் படையோட வந்து சமயத்தையும் குதிரையில தூக்கிட்டு போனானே, அது மாதிரி நீயே அஞ்சலி தூக்கிட்டு போனா தான் கல்யாணம் உண்டு. பேசாம படு. மாப்பிள, கோட்டர் இருக்கா?
அத என் அப்பா பிடிக்கிட்டாரு.
அவனை எல்லாம் ஏன்டா விட்டு வைக்கிறீங்க? அடிச்சு கொல்ல வேண்டியதானே. உங்க அப்பா எல்லாம் நாட்டுக்கு ரொம்ப முக்கியமா? ஐயோ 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 அம்மா அம்மா அம்மா, ஐயோ, யாரோ என் வாயை கடிச்சு வச்சாங்க.
ஐயோ மாமா, மாமா கத்தாத கத்தாத மாமா, நான் தான் மாமா, மாமா கத்தாத.
ஏன்டா கடிச்ச?
அஞ்சலி நினைச்சிட்டு உனக்கு முத்தம் கொடுத்துட்டேன், சாரி.
என்னது, அஞ்சலி நினைச்சு எனக்கு முத்தம் கொடுத்துட்டியா? நல்ல வேளை தண்ணி அடிச்சுட்டு மப்புல படுத்துனா என்ன பண்ணிருப்பியாடா?
யாரும் பார்க்கல மாமா.
யாரும் பாக்கலையா?
நான் பார்த்துட்டேனே.
அந்த லூசு பாத்துருக்கானடா.
லூஸ் தானே மாமா?
ஏய் கண்ணா, லூசு பாத்தியா, கரெக்டா திரும்புறான் பாரு.
ம், தெளிவான லூஸ் மாமா.
டேய், நீ பார்த்ததை யாருகிட்டையும் சொல்லிடாத.
எல்லாத்தையும் சொல்லுவேன். ஊர் பூரா பெயிண்ட் அடிச்சு எழுதுவேன். என்னென்ன பெயிண்ட் அடிச்சு ரொம்ப நாளாச்சு.
நீ பெயிண்ட் அடிக்க முடியாது, உன் கைய ரெண்டையும் வெட்டிடுவேன். நீ யாருகிட்டையும் சொல்ல முடியாது, உன் நாக்க புடுங்கிடுவேன்.
சகல சௌபாகியத்தோட நல்லா இருக்கும்.
ஆ, கடவுள் ஆசீர்வாதம் பண்ணிட்டார். டேய் லூசு, இந்த அஞ்சலி வீட்டு இருந்தவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க?
டிஎஸ்பி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல சீர்சனத்து கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க.
டேய் டேய், மரியாதையா ஒண்ணு சொல்லிட்டு பெயிண்ட் அடி, இல்ல பெயிண்ட் அடிச்சிட்டு சொல்லு.
நான் அப்படித்தான் செய்வேன்.
எப்படி?
நான் அப்படித்தான் செய்வேன்.
இன்னொருக்கா சொல்லு.
நான் அப்படித்தான் செய்வேன்.
நான் இப்ப அடித்தார் செய்வேன்.
அஞ்சலி அவ வீட்லயே பாத்துருக்கலாம். இந்த நட்டக்காலம் வீட்டுக்கு ஏன் கூட்டு வந்த?
ஏ அஞ்சலி ஏற்கனவே உன் மேல கோபத்தில் இருக்கிறான். இன்னைக்கு ஒரு நைட்ல என்ன வேணாலும் நடக்கலாம். முதல்ல அதை கரெக்ட் பண்ணு. இறங்கி வாடா, இறங்குடா.
மாமா, ஆ துப்பாக்கி.
சுற்று போகுது.
மாமா, ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு அக்கா முறை.
ஐநூறா இருந்தாலும் எனக்கு கட்டிக்கிற முறை.
இதெல்லாம் பார்க்க கூடாது மாமா.
இல்ல டே ஏய் கொஞ்சம் பார்த்து வர்றேன்டா. ம், இவன் கூட போனா நம்ம எதையுமே பார்க்க முடியாது.
என்ன மாமா யோசிக்கிற?
நீ அஞ்சலி பார்க்கணுமில்ல, நீ போய் அந்த வேலையை செய்.
ஆ, அப்ப நீ என்ன வேலை?
எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, பாட்டு வர்றேன். நீ போடா மாப்ள. பழுக்க மண்டைய உச்ச கட்டத்தில் இருப்பான். ஏதோ ஒரு பிகர் பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்ப போய் டச் பண்ணு, கப்புன்னு விழுந்துரும். ஏய் ஏய், லிப்போட லிப்பு ஒரு முத்தம் கொடுக்கட்டுமா? கன்னத்தில் கொடுக்கட்டுமா? கையில் கொடுக்கட்டுமா? கையில கொடுக்கறேன். கை கலரே சரியில்லையே. ஒருவேளை உள்ள பேஸ் நல்லா இருக்கும். கிளியோபட்ரா கூட கருப்பு தானே? என்ன டார்லிங், ஓடி வந்துட்டேன்னு பாக்குறியா? நீ போட்டிருக்கிற காஸ்டியூம்க்கு ரன்னிங் தான் கரெக்ட். அப்படியே ஓடி வந்து ஒரு கிஸ் அடி. ஐயோ, சேம் சுச்சுவேஷன் டார்லிங். அதை அத்துட்டு ஓடி வா.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு.
கண்ணே, உன் திருமுகத்தை என்கிட்ட கொஞ்சம் காட்டக்கூடாதா? ஆ, நீயாடா ஏன்டா இப்படி பண்ண?
என்கிட்ட ஏமாத்தி பணம் வாங்கினீல்ல, அதுதான் உன்னை துரத்துறேன்.
அஞ்சலி ப்ளீஸ் கத்தாத. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
புரிய வைக்கிறதுக்காக வந்திருக்கியா? நீ தான் கிரிமினல்னு தெரிஞ்சு போச்சே. எங்க அம்மாவை கொலை பண்ணலான்னு பார்த்தேன், முடியல. இப்போ என்ன கொலை பண்ணலான்னு வந்திருக்கியா?
அஞ்சலி ப்ளீஸ், அன்னைக்கு உங்க அம்மாவை கிட்னாப் பண்ணது தப்பு தான். அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரிஞ்சுக்கிட்டு முடிவு பண்ணு. இந்த அடிக்கு சத்தம் போடாம இருக்கணும்.
மாப்பிள, இத்தனை வருஷமா டாக்டருங்க காசு வாங்கிட்டு நமக்கு ஊசி போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப முதல் தடவையா அவங்களுக்கு நம்ம ஊசி போட போறோம்.
ஐயோ, அது மாட்டுக்கு போடுற ஊசிங்க.
இந்த பாரு, இன்னைக்கு நீ சாக போறடி.
கண்டதெல்லாம் கலக்கிட்டு இருக்காரு, உள்ள போச்சு நீ வெடிச்சிடுவ. உண்மையா சொல்லு.
சார், அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே ஆகல, சாதாரண மயக்கம் தான். அஞ்சே நிமிஷத்துல அவங்க மயக்கம் தெளிஞ்சு போச்சு. ஆனா டிஎஸ்பி என்கிட்ட வந்து, டேய் அவங்க ரொம்ப சீரியஸா இருக்காங்க, அவங்க பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு போய் சொல்ல சொன்னாருங்க. அந்த அம்மாவும் டிஎஸ்பிக்கு உடனே அவரோட சேர்ந்து ஒத்துழைச்சாங்க. அன்னைக்கு நடந்தது எல்லாமே அவங்க ரெண்டு பேரும் போட்ட நாடகம் தாங்க.
நடந்தது இதுதான். இப்போ நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
உனக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்.
என்ன பண்ண போற?
கேட்பரிஸ் தரப்போறேன். ஒரு இந்தியன் கேட்பரிஸ், ஒரு ரஷ்யன் கேட்பரிஸ், ஒரு பிரெஞ்சு கேட்பரிஸ்.
இப்போ ஒண்ணும் வேண்டாம்.
கேட்பரிஸ் வேண்டாமா?
கேட்பரிஸ் வேணும், ஆனா மேல ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான்.
மேலையா? மேல யாரும் இல்லையே.
ஆண்டவனை சொன்னேன். இப்போ கேட்பரிஸ் கொடு. மூணு நாடு பத்தாது, ஒரு முப்பது நாற்பது நாடு கொடு.
அடடடட, மிஸ்ஸிங் டே.
நான் போயிட்டு வரட்டா?
பாய்.
அத்தைய நம்ம மாமா தான் கல்யாணம் பண்ணிக்குவார் பார்த்தா இவங்க மாமாக்கு நிச்சயதார்த்தம் பண்றாங்க.
அந்த பொண்ணை லவ் பண்ணது நீ, கட்டி பிடிச்சது நீ, முத்தம் கொடுத்தது நீ. அதை எல்லாம் மறந்து அந்த பல்லனுக்கு நிச்சயார்த்தம் பண்றாங்க. அதை தடுத்து நிறுத்திற்கு யோசனை சொல்லாம போலாங்கிறிய, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
மாமா, நிச்சயதார்த்தத்துக்கு கண்டிப்பா வர சொல்லி அஞ்சலி போன் பண்ணிருக்கா. அதுல ஏதாவது விஷயம் இருக்கும்.
நீ நிச்சயதார்த்தத்துக்கு போல?
எனக்கு பிடிக்கல. நீங்க போல?
எனக்கும் பிடிக்கல.
ஹாய்.
ஹாய். கரெக்டா Dress change பண்றப்போ வந்திருக்க.
உட்காருங்க.
வாங்க வாங்க.
மாப்பிள, என்ன அம்மாவை ஹாஸ்பிட்டல் இருந்து கூட்டி வர்றீங்களா?
ம்,
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு.
யோ, அந்த கருமத்தி ஐயா கையில் தூக்கிட்டு வர, அது தூக்கி போட்டு வாயா.
வாங்க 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 உட்காருங்க. இந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு. அப்படியே உங்க மாப்பிள்ளைக்கும் என் பொண்ணுக்கும் தட்டை மாத்திக்கலாமா?
தள்ளி உட்கார். தள்ளுறா.
மாம்ஸ், பொண்ணுக்கு மேக்கப் காஸ்டியூம் எல்லாமே நம்ம டேஸ்ட் தான்.
ஆ
எப்படி வரப்போற பாரு.
ஆ, என்ன ரேஞ்ச் வரைக்கும் போயிருப்ப?
ஆ, என்ன ரேஞ்ச்னா?
அடதாப்பா ரேஞ்சு.
ஓ, அது வரைக்கும் போயிட்டு மாமா.
அது வரைக்கும் போயிட்டியா? அதுக்கப்புறம் தான் இவன் கட்டிக்கு போறானா?
ம்
கட்டி தொலைட்டும்.
மாப்பிள்ளை பொண்ணு ரெடியா இருக்கு, தட்டை மாத்திக்கலாமா?
என்ன இவன் என்னமோ நம்ம பிச்சை எடுக்கிற மாதிரி தட்டை மாத்திக்கலாமா தட்டை மாத்திக்கலாமாங்கிறா. ஏன்டா உன் தட்டுல என்ன ஓட்ட விழுந்து போச்சா? யோ, போய் இறங்கி உட்காரியா.
மகளே மகளே,
யோ, போய் இறங்கி உட்காரியானா?
மாமா மொட்டை தூங்குறாரு.
என்ன ஆ கள்ளி கண்ணாடி தலை தூங்குறானா? மாவனை இன்னைக்கு கூட நீ செத்து போயிடுறா. நான் இதுவரைக்கும் நிச்சயார்த்தத்துல காஞ்சிபுரம் பட்டு புடவை தான் பார்த்திருக்கேன். காஸ்டியூமை குறைச்சு சும்மா கண்ணா பின்னான்னு கிழிச்சிட்டியாடா சாமி.
நாங்க மூணு பேரும் எடுத்துக்கிறேன்.
எனக்கு காப்பி
யோ, எனக்கு ஒரு கப் காபி குடியா.
இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
குடியா.
சீக்கிரம் குடிமா.
ஏய் சும்மா உட்காந்துருக்கிய, மாப்பிள்ளை காப்பி இல்ல, போய் எடுத்து வா போ.
ஏய் உட்கார். என்ன சவுண்ட் பலமா குடுக்கற நீ? நிச்சயார்த்தத்துல போலீஸ் போன் பண்றா.
இதுக்கு எதுக்கு போலீஸ்?
ஆ, இந்தாமா காப்பிய மாப்பிளைக்கு நீயே கொடு.
ம்
அடடடடா, சின்ன மாப்பிள்ளை மேல பொண்ணு காப்பி கொட்டி விளையாடுது. மாப்பிள, ஒரு டப்பா காப்பி கொட்டி இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா எறும்பு கடிச்சு வச்சிருக்கேன். வாங்க கழுவிட்டு வரலாம். போங்க போங்க போங்க, போய் கழுவுங்க போங்க.
ஒரு நிமிஷம், நம்ம தட்டை மாத்திர வேலையை பார்ப்போம்.
என்னம்மா? சரி சரி சரி, அப்படியே செய்வோம்.
Hi, what is your height? What is our Anjali height? What is your weight? What is our Anjali weight? It is wrong combination. It is irresponsible, ignorable, untouchable, unbelievable.
என்ன மாமா இங்கிலீஷ்ல பிச்சு உதற?
நான் எங்கடா இங்கிலீஷ்ல பேசினேன்? எமோஷன்ல டென்ஷனா எடுத்து விட்டு அதுக்கு வாயை பொளந்துட்டு நிக்கிறியே. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்க ஒசரம் என்ன, அந்த பொண்ணு அஞ்சலியோட ஒசரம் என்ன? உங்க இடுப்பளவுக்கு தான் இருக்கும்.
இந்த காம்பினேஷனை நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு.
உனக்கு பயமா இருக்கு, அந்த ஆள் பயப்படாம நிச்சயத்துக்கு வந்துட்டானடா.
கொழுப்பு.
ஹலோ, அவருக்கு அமிதாப் பச்சனை தெரியுமா?
ஹலோ, எனக்கு தமிழ் தெரியும், சொல்லு.
அமிதாப் பச்சனை தெரியுமா?
தெரியும் தெரியும்,
ஜெயபாதுரி தெரியுமா? அவங்க கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு குழந்தை பத்துக்கல,
ரெண்டு குழந்தையா?
அந்த ரெண்டு குழந்தை தெரியும் தெரியும்.
அதே மாதிரி தான் இதுவும்.
மாப்பிள பதில் கரெக்டா அடிக்கிறானே, எட்டி கடிச்சு வச்சுட்டுமா?
அவன் உயரத்துக்கு தகுந்த மாதிரியே யோசிக்கிறானே.
அதான் சொல்றேன்.
மாமா ஆ
அட காலடா மாப்பிள, that girl.
தொடச்சுக்குங்க.
Thank you.
நீ டபுள் கேள்றா.
அஞ்சலி, எனக்கு டவல்.
நானே தொடச்சு விடுறேன்.
வாவ் வாவ், எனக்கு டவல்.
மாமா
அந்த டவல நீயே வச்சுக்க. ஹலோ ஹைட், என்ன சொன்னீங்க? அமிதாப் பச்சன் ஜெயபாதிரி மாதிரியா? இங்க பாருங்க, நம்மாளு கரிஷ்மா கபூர் ரேஞ்சுக்கு அடிக்குது. ஆ டன் டனக்கடி டனக்கு டக்.
அஞ்சலி,
என்ன
நீ வேணும்னே பிளான் பண்ணி என்ன இன்சல்ட் பண்ற.
நீ தான் அனாவசியமா டென்ஷன் ஆற. நான் விஜயை தான் லவ் பண்றேன், விஜயை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு உங்ககிட்ட கிளியரா சொல்லிட்டேன். அதை தாண்டி நீ என்ன நிச்சயதார்த்தம் பண்ண வந்திருக்கேன். டென்ஷன் ஆகத்தான் செய்யும். நான் என்ன பண்ண முடியும்?
ஆ டன் டனக்கடி டனக்கு டக்கடி டன் டனக்கடி டனக்கு டக்கடி டன் டனக்கடி டன்.